ஆட்டம் பாட்டம் என்று களை கட்டிய tik tok வீடியோக்கள் தற்போது காவல்துறை பக்கம் திரும்பியிருக்கிறது. தடை செய்யப்படும் என தமிழக அரசு அறிவித்த பின்னரும் tik tok செயலி மூலம் வெளியாகும் வீடியோக்கள் அவ்வப்போது சர்ச்சையை ஏற்படுத்தி வருவது தொடர்கதையாகி உள்ளது.
இந்த வீடியோதான் இப்போது வைரலாகிறது. இதுவரை காவல் நிலையங்கள் முன்பும் காவல் வாகனங்களிலும் tik tok வீடியோக்கள் பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது காவலர் சீருடையில் இருவர் சேர்ந்து டூயட் பாடலுக்கு நடனமாடுவது போன்ற tik tok வீடியோ வெளியாகி இணையத்தில் அதிகம் பார்க்கப்படுகிறது. இளைஞர்களிடையே பிரபலமாகி வரும் tik tok செயலி மூலம் ஆபாசங்களும் சாதிய வன்மமும் பரப்பப்படுவதால் அதனை தடை செய்வது குறித்து பரிசீலிக்கப்படும் என அண்மையில் தமிழக அரசு அறிவித்திருந்தது. ஆபாசங்களை தாண்டி சட்டவிரோதமாக காவல் நிலையங்களில் tik tok வீடியோ எடுத்த சிலர் மீது கைது நடவடிக்கைகளும் பாய்ந்தன. சென்னை அசோக் நகர் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக வந்த நபர் காவல் நிலையத்திற்கு முன் டிக்டாக்கில் வீடியோ பதிவு செய்து வெளியிட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் அந்த நபரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே காவல் நிலையம் முன்பு tik tok செய்த சந்திரன் என்ற இளைஞரை போலீசார் கைது செய்தனர். இவற்றையெல்லாம் தாண்டி சேலத்தில் சர்வீசுக்கு விடப்பட்ட போலீஸ் வாகனத்தை பயன்படுத்தி போலீஸ் அதிகாரி போல் தம்மை பாவித்து tik tok வீடியோ பதிவு செய்து வெளியிட்ட மெக்கானிக் சந்தோஷ்குமார், அவரது நண்பர் சபரி பிரியன் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் காவலர் சீருடையில் உள்ள இருவர் டூயட் பாடலுக்கு ஏற்றபடி நடனமாடும் tik tok வீடியோவில் இருப்பவர்கள் உண்மையிலேயே காவலர்கள்தானா அல்லது நாடக நடிகர்களா என்பது தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இந்த மாதிரி tik tok விஷயம் அதெல்லாம் பண்ணவே கூடாது. இது காவல்துறை பணியை மிக மிக பாதிக்கும், காவல்துறையுடைய இமேஜை பாதிக்கும், காவல்துறை அரசாங்கத்துடைய செயல்பாடுகளை பாதிக்கும். இது சம்மந்த சம்மந்தம் இல்லாத வேலை இதெல்லாம், அதெல்லாம் பண்ணவே கூடாது.
கடந்த சில மாதங்களாக tik tok செயலி இணையத்தை ஆட்டி படைத்து வருகிறது. கலைத்தாகம் கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் ஆடுகிறார்கள், பாடுகிறார்கள் என்பதால் இதனுடைய பயனாளர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. tik tok போன்றே உள்ள பல செயலிகள் மூலம் தன்னை ஒரு விளம்பரப் பொருளாகவும் அடுத்தவர் முன் காட்சிப் பொருளாகவும் மாற்றும் மனநிலை இளைஞர்களிடம் அதிகரித்து வருவதையும் மறுப்பதற்கில்லை. tik tok போன்ற செயலிகள் பயனுள்ளதா பயனற்றதா என்ற விவாதத்தை விட இது போன்ற செயலிகளால் ஏற்படும் சமூக விளைவுகளை கவனமாக பரிசீலிக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கருத்தாக இருக்கிறது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.